Hello மக்களே, நம்மளோட siragadikaasai serial இன்னைக்கான எபிசோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயோ பரபரப்பு அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒரு சில love sequence, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நார்மலான இன்சிடென்ட் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, love sequence யாருக்கு அப்படின்னா நம்மளோட முத்துக்கும் மீனாக்கும் தான். ஸோ Meena வந்து நம்மளோட Muthu மேலே நிறைய love வச்சிருக்காங்கன்னு தெரியும், அதுவும் முத்துக்கும் இருக்குது. பட் அதை அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டார். ஸோ நாளைக்கு கல்யாண நாள் அப்படின்ற ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க இல்லையா? ஸோ அதனால என்ன நடக்குது அப்படின்ற ஒரு சம்பவம் தான் அங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட Meena வந்து அப்படி கோவமாக போகிறது, இவர் போய் சமாதானப்படுத்துறது, ஸோ இவங்களோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் எங்கே இருந்தது அப்படின்ற இதெல்லாமே அவங்க அந்த பழைய கதைகளை வந்து பேச ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஆரம்பத்தில் ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருமே இருந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு இன்சிடென்ட் தான். மொதல் டைம் நீங்கள் வந்து யாரையும் அடிக்கும் போது நான் பார்த்தேன், அப்புறம் குடிச்சிக்கிட்டு இருந்தீங்க, என் பூக்கூடையெல்லாம் தூக்கி போட்டு டான்ஸ் ஆடிட்டு, நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேனே, நான் ரொம்ப நல்லவனாச்சே அப்படின்ற மாதிரிலாம் நம்ம Muthu பேசியிருக்காரு. அப்புறம் அவங்க அப்பா ஃபங்க்ஷனில் இவங்களை வந்து போரிக்கின்னு சொன்னது, இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட்லாம் வந்து ஓடிட்டு இருக்கு. பட் இப்போ வந்து என்னோட கணவராக நான் வந்து பார்க்குறவங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு இன்சிடென்ட் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட முத்துவோட சாரி நம்ம மீனாவோட அம்மா இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வராங்க. எதுக்கு அப்படின்னா இது வந்து முதல் கல்யாண நாள், அதனால சீர் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக வந்தேன் அப்படிங்கும்போது விஜயாவுக்கு இவங்களை பார்த்தாலே ஆகாது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேணும்னே அசிங்கப்படுத்தி அவங்கள அவமானப்படுத்துறது தான் இவங்களோட மெயினான வேலை. ஸோ அதே மாதிரி தான் என்ன இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி annamalai முன்னாடியே அசிங்கமாக தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதையும் தாண்டி அவங்க வந்து அதே பாசமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ சி இவங்களுக்கு வந்து முதல் கல்யாணம் நல்லா சீர் வந்து ஆமாம் ஏதோ தங்கமும் வைரமும் கொடுக்குற மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கொடுத்தது ஃப்ரூட்ஸு ட்ரெஸ்ஸு இதெல்லாமே தான் வந்து கொடுக்குறக்காக வந்திருக்காங்க. அவங்களால முடிஞ்சதான் அவங்க பண்ண முடியும் இல்லையா? அவங்க பொண்ணு மருமகனுக்கே பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களுக்கு அதாவது rohini வீட்டில் எப்படி லட்சக்கணக்கில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களோ அதே மாதிரி தன்னோட வீட்டு பையன் வேலையே செய்ய மாட்டான். ஆனால் வரப்போகிற மருமகன் ஜுவல்ஸு மணி அப்படின்னு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான் விஜயாவோட எண்ணம். ஸோ அதுக்கு நம்மளோட annamalai வந்து ஸ்லிப்பர் ஷார்ட்டாக ஒரு விஷயம் சொன்னார். ஆமாம், சீரை பற்றி இவ்வளோ பேசுறியே, உன் வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு என்ன சீர் கொடுத்தாங்க, ஒரு துணிமணி எடுத்து கொடுத்தாங்களா, அது கூட கிடையாது அப்படின்னு சொல்லி சந்திரா முன்னாடியே அசிங்கப்படுத்துறதுமே விஜயாவுக்கு செம்ம காண்டாகுது. அப்படியே வாயை மூடிக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஏதோ உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ட்ரெயின் முன்னாடி விழுந்ததுனால உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப மட்டம் தட்டி பேசுகிறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு நம்ம எதிர்பார்க்காம. அப்போ Manoj கிட்டனா என் புள்ள வாழ்க்கை நாசமா இருக்குன்னு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி vijaya வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம்ல rohini யா இருக்கட்டும் இல்லை நம்ம Manoj ஆ இருக்கட்டும் எல்லாருமே என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்குள்ள ஸ்ருதியும் வந்துடுறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முறுக்கு கொண்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது shruthi வந்து எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு பொண்ணு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக நம்மளோட முத்துக்கும் ஸ்ருதிக்கும் கொஞ்சம் நல்லாவே காம்போ இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க சாப்பிட போய் ஐயோ ஸ்ருதிமா அவங்க என்னென்ன செஞ்சாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க மாமியார் சொன்னாலும் அதே இடத்துல shruthi நோஸ் கட் பண்றாங்க. நல்லா தான் இருக்கு, கடையில வாங்குறதோட இதான் ஸ்வீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு செருப்படி அந்த இடத்துல கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். சரி, எல்லாருமே கிளம்ப போறாங்க. அந்த டைம்ல வந்து மீனாவோட அம்மா நம்ம Manoj ஓட ஒய்ஃப், அதாவது rohini யோட அப்பா ஜெயிலில் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ கோயிலில் போய் பரிகாரம் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இது விஜயாவுக்கும் நம்மளோட ஸ்ருதிக்கும் Manoj rohiniக்குமே பயங்கரமான கோவம் வருது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இவங்க வந்து அவங்க அதை தப்பாவே பேசுறாங்க, நீங்க எப்படி இப்படி பேசலாம், என்ன மட்டம் தட்டுறீங்களா, அவளை இன்னும் கஷ்டம் எடுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Meena வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பயந்து அவங்க அம்மாவை சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. கிச்சன்ல வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது விஜயாவும் rohiniயும் சேர்ந்து போய் மீனாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. எப்படி இந்த வீட்டு விஷயத்த சொல்லலாம், நீங்க ஏன் என் விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா, இல்ல அப்பா இல்லாத விஷயம் எங்களுக்கு தெரியும், அதனால நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் என் விஷயத்தை பத்தி இனிமே நீங்க பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டா அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க அப்படின்றது. ஸோ நேரா வந்து Meena முத்துக்கிட்ட போறாங்க. ஸோ இதை வந்து சொல்லி கொடுக்க தான் போறா போலன்னு நினச்சிட்டு நம்மளோட vijaya வந்து மரண பீதியில பக்கத்துல போறாங்க. பட் அவங்க ரொம்ப கேஷுவலா முத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ட்ரெஸ் அவங்க அம்மா எடுத்து கொடுத்ததை பத்தி பேசுறாங்க. நாளைக்கு போலாங்கும்போது இல்ல அங்க சத்யா இருப்பான், நான் வரலங்கும்போது இல்ல அவன் சின்ன பையன் விட்டுருங்க, நீங்க தான் அப்பா ஸ்தானத்துல இருந்து விட்டு கொடுக்கணும்னு ரொம்ப அழகா வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட Meena. இதை vijaya கேட்டுட்டு அப்பாடா நம்மளால சொல்லி கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ Meena வெளியே வரையும் இவங்க நின்னதை பார்த்துட்டு, கவலைப்படாதீங்க அத்தை, நீங்க பேசுனதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்கல, இந்த வீட்டிலோட அமைதி எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால இந்த மாதிரி போட்டு கொடுக்குற வேலை எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி செம்ம ஸ்லிப்பர் ஷார்ட்டா அந்த ஆன்சரை வந்து அந்த இடத்துல கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் கல்யாண நாள். ஸோ எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட Muthu வந்து மீனாக்கு ஒரு அழகான சர்ப்ரைஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவையும் அப்பாவையும் வந்து காலையில நிற்க சொல்லி அதை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள அங்கேருந்து நாச்சியார் வந்துடுறாங்க. ஸோ அந்த சந்தோஷத்துல இது டைவர்ட் ஆயிடுது. எல்லாருமே தூக்கி வச்சு சுத்துறது, ரொம்ப ஹாப்பியாக அந்த ஒரு விஷயங்கள் வந்து அந்த இடத்துல போயிட்டு இருக்காது நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். அதோட இன்னைக்கான எபிசோட்ஸ் முடிஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு எபிசோடு என்ன நடக்க போகுது, Meena வீட்டுக்கு போறாங்க, அங்க சத்யா வராரு. சத்யா தான் நம்ம முத்துவோட ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னதுமே கோவத்துல அந்த சட்டையை அங்கேயே கழட்டி போட்டுட்டு கோ அங்கேருந்து நம்மளோட Muthu கிளம்பி போயிடுறாரு. ஸோ நாளைக்கான எபிசோட்ஸ் கண்டிப்பாக பரபரப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இன்னைக்கு எபிசோட் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.